வணக்கம், நான் உங்கள் ஒரு சிலன். இது உங்கள் Mr Rishabam Tamil voice book universe. நம்ம இப்போ சாண்டில்யனோட இளையராணி அப்படிங்கிற கதையை பார்த்துட்டு இருக்கோம். அதில் 1 2 3 4 அத்தியாயம் பார்த்தாச்சு. 5வது அத்தியாயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இந்த இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்குள்ளே போகலாம். அரண்மனையில் நடந்த கலவரத்தில் ரஜினி தேவியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்வந்த சிம்மனோட கழுத்தில் அமரன் கத்தியை வச்சிடுறான். இதை பார்த்து அலறி போய் பிரம்ம பிடிச்சவ மாதிரி நிற்கிறா கமலாதேவி. அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயாவது ஏதாவது செஞ்சு ஜஸ்வந்த சிம்மனை காப்பாற்றி அமரசிம்மனை கொன்ற மாட்டோமா அப்படின்னு இளையராணி அங்கேயும் இங்கேயும் பார்க்க ஆரம்பிச்சா. அவளோட பார்வையோட அர்த்தம் புரிஞ்சுக்கிட்ட அமரன் ரொம்ப சத்தமாகவே கத்துனான். இங்கே பாருங்க, சந்தேகமே வேண்டாம், இந்த அம்பர் கூலிகள் எல்லாருமே ஒரு அடி முன்னெடுத்து வச்சா கூட அடுத்த வினாடி உங்க பிள்ளையோட பிரேதத்தை நீங்க மடியில வச்சுக்கிட்டு கத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். இதை கேட்டு ஜஸ்வந்த சிம்மன், அம்மா அவங்க எல்லாரையும் கத்தியை கீழே போட சொல்லுமா, அண்ணா வேண்டாண்ணா, நான் உன் தம்பிண்ணா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். உடனே அமரசிம்மன் ஜஸ்வந்த சிம்மனை பார்த்து, இங்கே பாருப்பா, இந்த ரகசியத்தை உன் அம்மா கிட்ட சொல்லு. இங்கே பாரு தம்பி, நான் உன் அண்ணனுங்கிறத மறந்து எத்தனை பேர் என்னை சுற்றி நெருங்கி வராங்க பாரு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். இளையராணிக்கு கோபம் உச்சந்தலையை பிச்சுக்கிட்டு போயிருச்சு. அமரசிம்மன் மேலே காட்ட முடியாத கோபத்தை தன்னோட ஆட்கள் மேலே காட்டுனான். இங்கே பாருங்க, எதுக்காக கத்தியை பிடிச்சிட்டு நிற்கிறீங்க, என்னதுக்கு தீவட்டி பிடிக்கிறதுக்கா, எரிங்கடா கீழே அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுறா. இளையராணி அப்படி சொன்னதும் தான் அம்பர் வீரர்கள் எல்லாருமே தங்களோட ஆயுதங்களை கீழே போடுறாங்க. அவங்க ஆயுதங்களை கீழே போட்டதுக்கு அப்புறம் தான் அமரசிம்மன் ரஜினி தேவியை நல்லா இறுக்கி வச்சிருந்த அந்த பிடியை தளர்த்தி விடுறான். இந்த கதையெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க என்ன நடக்குதுன்னே தெரியாம இது வரைக்கும் தான் யாருன்னு கூட தெரியாத, யாருன்னு பாத்துறாத ஒரு ஆண் மகன் கிட்ட இவ்வளவு நேரம் இறுக பிணைஞ்சு இருந்ததை நினைச்சு ரஜினி தேவி தன்னைத்தானே வியந்துக்கிறா. அவளுக்கு என்னன்னே சொல்ல முடியாத ஒரு உணர்வு. இருந்தாலும் ஒரு ஆண்மகன் கிட்ட இவ்வளவு நெருக்கமாவா இருக்குது அப்படின்னு அமரசிம்மனோட கை தளர்ந்த அந்த வினாடி அவளும் கொஞ்சம் தள்ளி போறா. இவளோட இந்த நிலைமையை உணர்ந்துகிட்ட அமரசிம்மன், இங்க பாருங்க ராஜகுமாரி, அபாய காலங்கள்ல சமூகத்தில் இருக்கிற சாதாரண கட்டுப்பாடுகள் எல்லாம் கவனிக்கிறது முட்டாள்தனம். நீங்க கொஞ்சம் நகர்ந்து போனா கூட காரியம் கெட்டு போயிடும். என் வாழ்வீச்சோட எல்லைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு, நகராதீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறான். அதுக்கப்புறம் ரகு ரகு அப்படின்னு தன்னோடு வந்த அந்த வீரனை கூப்பிடுறான். ஒரு அபாயகரமான சூழ்நிலையில ஒரு சேனாதிபதி என்ன பண்ணணுமோ அதை அமரசிம்மன் பண்ணிட்டு இருந்தான். ரகு உள்ள வந்ததும், ரகு அதோ அந்த ஆயுதங்களை எல்லாம் பொறுக்கி கட்டி ஒரு மூலையில வை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் வரிசையா நிப்பாட்ட செஞ்சான். அதுக்கப்புறம் ராஜகுமாரியை பார்த்து, இளையராணி கிட்ட இருந்து அரண்மனை சிறைச்சாலையோட சாவியை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உத்தரவுகளை கொடுத்தான். அதுக்கப்புறம் ஜஸ்வந்த சிம்மனை அருகில இழுத்து தன்னோட கத்தியை அவன் கழுத்திலேயே வச்சுக்கிட்டான். எல்லாரும் இயந்திரம் மாதிரி அப்படியே அவன் சொல்றதை செஞ்சுட்டு இருந்தாங்க. இனி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை, இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும் பாக்கி இருக்கு ராஜகுமாரி, என் இளையராணி தாயாரை அப்படியே ஒரு ஆசனத்துல உட்கார வச்சு கைத்தினால கட்டி போடுங்க அப்படின்னு ரஜினி தேவிக்கு மறுபடியும் உத்தரவிடுறான். ரஜினி கொஞ்சம் யோசிச்ச மாதிரியே அமரசிம்மனை பார்க்குறா. யோசிக்காதீங்க ராஜகுமாரி, யோசிக்கிறதுக்கு அவகாசம் இல்லை. உங்க நிலைமையில இந்த இளையராணி மட்டும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நான் சொல்லாமலே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றான். ரஜினி தேவி இளையராணியை கட்டி போட்டதுக்கு அப்புறம் அம்பர் வீரர்கள் எல்லாரையும் முன்னால நடக்க வச்சுட்டு பின்னால ஜஸ்வந்த சிம்மன் மேல இருந்த கத்தியை எடுக்காமலே அமரசிம்மனும் நடக்க ஆரம்பிக்கிறான். அவனை தொடர்ந்து ரகுவும் ரஜினி தேவியும் நடக்கிறாங்க. ரொம்ப நேரம் வாய் திறக்காம இருந்த இளையராணி அமரசிம்மன் போறப்போ ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்றா. அமரா, அடுத்த தடவை நீ இந்த கோட்டைக்குள்ள வந்தா உயிரோட வெளியே போகாத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அமரசிம்மனோட கோபம் அந்த நேரத்துல கொஞ்சம் தணிஞ்சிருந்துச்சு. அதனால கொஞ்சம் சிரிப்போட, என் சின்ன தாய்க்கு எவ்வளவு கருணை, ஐயோ இதுக்கு நான் எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்கணும், நான் மறு தடவை வாரது இருக்கட்டும், இந்த தடவை உங்க பிள்ளை உசுரோட கோட்டைக்கு திரும்பணுமே, அதுக்காக கடவுளை வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட இருந்து விடைபெற்றுக்கிறான். தன்னோட வந்த அம்பர் வீரர்கள் எல்லாரையுமே சிறையில் அடைச்சிட்டு ஜஸ்வந்த சிம்மனை மட்டும் குதிரையில ஏற்றிக்கிட்டு ரொம்ப தூரம் போய் ஒரு வெட்ட வெளியில இறக்கி விடுறான். இங்கே பார் தம்பி, அரண்மனைக்கு சௌக்கியமாக திரும்பி போ, ஓ மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. ராஜபுதனத்தில் ஒரு ராஜபுத்திரன் செய்ய வேண்டிய கடமையை தான் நான் பண்ணியிருக்கேன். நீ போனதுக்கப்புறம் அம்பர் வீரர்கள் எல்லாரையும் சிறையிலிருந்து விடுவிச்சிரு. இந்தா சாவி, முடியுமா இருந்தா ராஜ்ய ஆசையிலிருந்து உன் அம்மாவையும் திருப்பப்பார் அப்படின்னு தம்பிக்கு புத்தி கூறுறான். அதுக்கப்புறம் சாவியை அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவனை அங்கேயே விட்டுட்டு 3 பேரும் போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கண்ணுல இருந்து மறையிற வரைக்கும் அவங்க போன திசையவே பார்த்துட்டு இருக்கான் ஜஸ்வந்த சிம்மன். அதுக்கப்புறம் தான் கையில இருந்த சாவியை பார்த்துட்டு, அம்மா கோச்சுக்குவா, நம்ம நேரத்தோட அரண்மனைக்கு திரும்பிடலாம் அப்படின்னு திரும்பி போக ஆரம்பிக்கிறான். பாவங்க அவன் என்ன பண்ணுவான், அம்மா வளர்த்த புள்ள, தான் எண்ணங்கள் எதுவுமே ஈடேறாம அவனை தன்னோட மேற்பார்வையிலேயே இளையராணி வளர்த்துட்டான். நிழல் அடித்த செடி மாதிரி ஜஸ்வந்த சிம்மன் அப்படியே வளர்றான். அவனோட உடலோ உள்ளமோ எதுவுமே வளர்ச்சி அடையலை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அமரசிம்மனோட குதிரையில போயிட்டு இருந்த ரஜினி தேவியோட நிலைமை இன்னும் மோசமா இருந்தது. ஜஸ்வந்த சிம்மன் என்னோட பக்கத்துல வரும்போதெல்லாம் அவனை துரும்ப விட கேவலமா நடத்தினே, எந்த துணிவை வச்சுக்கிட்டு இவரோட இவ்வளவு தூரம் தனிமையில வந்தேன்? அப்பா ஒத்துக்கிட்ட கல்யாணம், அத்தை முறையாக வேண்டிய கமலாதேவி ஒத்துக்கிட்ட கல்யாணம், ஆனா எனக்கு ஏன் அது பிடிக்கல? இவ்வளவு நெருக்கமாக இவரோட, ஐயோ நினைக்கிறதுக்கே இவ்வளவு வெக்கமா இருக்கே அப்படின்னு பலவாறு சிந்திச்சுக்கிட்டே அமரசிம்மனோட குதிரையில போய்கிட்டு இருக்கா ரஜினி தேவி. இப்படி தன்னோட மனசோட போராடிக்கிட்டே தலையை கொஞ்சம் நிமித்தி எதிரே இருந்த நிலப்பரப்பு மீது பார்க்கறா. சந்திரகிரியோட தடாகத்துக்கு பக்கத்துல குதிரை வந்துட்டதை அவ உணர்ந்துக்கிறா. தலையை கொஞ்சம் திருப்பி, சந்திரகிரி போல் இருக்கிறதே அப்படின்னு அமரசிம்மனை பார்த்து கேட்கிறா. அவ கேட்டது ஒழுங்கா அவனோட காதுல விழாதனால அவன் கொஞ்சம் உத்து ரஜினி தேவியை பார்க்கறான். அப்பதான் பயத்தினாலேயோ வெட்கத்தினாலேயோ ஏன்னு சொல்ல தெரியாம அவ்வளோ மெதுவா அவ கதைச்சிருக்கா அப்படிங்கிறதே அவளுக்கு புரியுது. அத்தியாயம் 6ல சந்திக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.